வணக்கம், நான் டாக்டர் கிறிஸ்டி. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற கதையில் ஒரு குட்டி பையனோட கதை. அந்த கதையில் வர குட்டி பையன் அதி அபார திறமையோட வேகமாக ஓடக்கூடிய ஒரு திறமை உள்ள ஒரு பையன். அந்த பையன் இது வரைக்கும் அவன் லைஃப்பில் சந்தித்த எல்லா ஓட்ட போட்டிகள்லையும் முதல் ஆளாக வந்து சாதனை செய்கிறான். இதனால் அவனுக்கு நாள் போக்கில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நம்மளை மிஞ்சி ஃபாஸ்ட்டாக ஓடுறதுக்கு இந்த உலகத்தில் யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹெட்வெயிட் வந்துருச்சு. அந்த பையனோட கிராமத்தில் வார வாரம் சிறுவர்களுக்கான ஓட்ட போட்டிகள், இல்லைன்னா சும்மா ஃப்ரீ டைமில் பெரியவங்க கூட அவங்க கூட ஓட்ட போட்டி வச்சுக்கிற பழக்கம் உண்டு. ஸோ அந்த மாதிரி ஓட்ட போட்டியில் இவன் எல்லா டைமும் போய் ஓடுவான். ஒவ்வொரு டைம் ஓடும் போதும் எல்லாருமே வந்து அவனை ரொம்ப ஆர்வமாக வந்து கைத்தட்டி அவனை உற்சாகப்படுத்துவாங்க. ஒவ்வொரு போட்டியிலையும் அவன் தான் ஜெயிப்பான். அவனோட வயசுக்கு மீறின பெரிய பசங்களோட வைக்கிற போட்டியிலையுமே அவன் தான் ஜெயிப்பான். நாள் பட என்ன ஆச்சு அப்படின்னா, அவனுக்கு நம்மளை மிஞ்சி அந்த உலகத்தில் யாராலையுமே முடியாது, நம்மளால் மட்டும்தான் ஃபாஸ்ட்டாக ஓட முடியும், நம்மளை மிஞ்சி ஓடுறதுக்கு ஒருத்தனுக்கு கூட தைரியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு கொஞ்சம் தலக்கணம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. இதை கவனிச்ச அவங்க தாத்தா ஒரு நாள் இவனுக்கு எப்படியாவது ஒரு பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு, வா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி பேசிக்கிட்டே கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ நீ வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடுவியாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் தாத்தா, என்ன மிஞ்சி இந்த ஊரில் யாருமே ஓட மாட்டாங்க, நான் தான் ஃபஸ்ட்டாக ஓடுவேன். ஏன்னா ரெண்டாவது ஓடி வரவன் எனக்கு ரொம்ப பின்னாடி தான் ஓடி வருவான், நான் அவனை முன்னாடி ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடிடுவேன், என்னால் மட்டும்தான் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவனை பற்றியே ஒரு உயர்வான எண்ணத்துலேயே இருக்கிறான். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வா தம்பி நம்ம வந்து ஓட்ட போட்டி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. அவன் வயசில் உள்ள ஒரு நாலஞ்சு பசங்க வந்து நிற்கிறாங்க. அவங்களோட ஓட ஓட சொல்கிறாரு அந்த பையனை. இந்த பையன் ஃபாஸ்ட்டாக ஓடிடுறான். அப்படி கண்ணு மேய்க்கிற நேரத்தில் ரொம்ப தூரமாக போயிட்டு மற்ற போட்டியாளர்களை விட ஃபாஸ்ட்டாக போய் ஜெயிச்சிடுறான், எல்லைக்கோட்டை தொட்டுடுறான். உடனே அவனுக்கு பெருமை தாங்கலை. சுற்றி இருக்கிற எல்லா மக்களுமே பயங்கரமாக பாராட்டுறாங்க, இவனை எவ்வளோ அழகாக ஓடுறான் பார்த்தீங்களா, இவனை மீறி யாருமே ஓட முடியாது, நீ இந்த இதில் ப்ராக்டிஸ் பண்ணனா நீ வந்து நாட்டுக்காக ஒரு ஒலிம்பிக் போட்டியில் கூட நீ ஓடி ஜெயிச்சிடலாம் அப்படி இப்படின்னு அவனை பயங்கரமாக வந்து புகழ்கிறாங்க. இதை கேட்டுட்டு இவன் ஏஜுக்கு பெரிய பசங்க அவங்க போட்டி வைக்கும் போது ஏன் நான் இவங்கள கூட தான் முந்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் சொல்கிறான். உடனே சரி வா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும் போது இவனை விட வயசில் பெரியவங்களுக்கான போட்டி நடக்குது. அதுலேயும் இவன் போய் நிற்கிறான். போட்டி ஆரம்பிக்குது. குடுகுடுன்னு ஓடி போய் இவன் தான் ஃபஸ்ட் ஆளாக வெற்றி கோட்டை தொடுறான். பயங்கரமாக எல்லாரும் பாராட்டுறாங்க, எல்லாரும் கை தட்டுறாங்க. ரொம்ப அழகாக வந்து அவன் வந்து நான் ஃபஸ்ட்டு ஓட்டி வந்துட்டேன் அப்படிங்கிற ஒரு பெருமையில் தலைச்சி நிற்கிறான். அந்த டைமில் அவங்க தாத்தா வந்து முன்னாடியே வந்து இவனுக்கு ஒரு பாடம் புகட்டணுங்கிறதுக்காக சொல்லி வச்சுருந்தாங்க. ஒரு வயசான ஒரு ரொம்ப நடக்க முடியாமல் ரொம்ப சோர்வான ஒரு பாட்டிமா, ஒரு கண்ணு தெரியாத ஒருத்தர், இவங்க ரெண்டு பேரையும் வந்து எல்லைக்கோட்டில் கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க.
இவன் வந்து போட்டி ஆரம்பிக்குது. தம்பி நீ இப்போ இவங்க கூட தான் ஓட போகிற அப்படின்னு தாத்தா சொல்லிடுறாரு. அவனும் ஓகே நம்ம இவங்க கூடயும் ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் யோசிச்சுக்கிறான். எல்லைக்கோட்டில் போய் நிற்கிறான். போட்டி ஆரம்பித்த உடனே குடுகுடுன்னு ஓடி போய் வெற்றி கோட்டை தொட்டுறான். ஆனால் அங்கே சுற்றி இருந்த யாருமே அவனை அப்ரிஷியேட் பண்ணலை, பாராட்டலை. அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்னடா இவன் ஒரு குருடனோடையும் ஒரு வயசாகி நடக்க முடியாத தளர்வடைஞ்ச ஒரு அம்மா கூடயும் ஓடி போயிட்டு இவன் தான் ஜெயிச்சேன்னு பெருமை பீத்திக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை யாருமே கண்டுக்கல. இதை பார்த்த உடனே ஃபர்ஸ்ட் டைம் வந்து மற்றவங்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு ஒரு உணர்வு. இதை பார்த்த உடனே அவனுக்கு பயங்கர அழுகையாக வருது. தாத்தாட்ட வந்து கேட்குறான், தாத்தா நான் இப்போவும் ஃபஸ்ட்டு தானே வந்தேன், எப்போவுமே நான் ஃபஸ்ட்டு வந்தால் எல்லாரும் என்னைய வந்து அப்படி கொண்டாடுவாங்க, அப்படியே ஆஹா ஓஹான்னு பாராட்டுவாங்க, எல்லாரும் கை தட்டுவாங்க, என்னை பார்த்து சிரிப்பாங்க. இப்போ அதே கூட்டத்தில் தான் நானும் ஓடுறேன், அதே மாதிரி தான் நான் ஃபாஸ்ட்டாக ஓடுறேன், ஆனால் இப்போ யாருமே என்னை பாராட்டலையே, ஏன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ஒரு மாதிரி வேதனையாக அப்படியே யோசிச்சுட்டே கேட்குறான். உடனே அந்த தாத்தா சொல்கிறாரு, தம்பி நீ இப்போ வந்து அந்த தாத்தா வயசான கண்ணு தெரியாத தாத்தாவையும் நடக்கவே முடியாத பாட்டியையும் கையில் பிடிச்சிட்டு நீ வெற்றி கோட்டை தொடுவேன் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவன் மறுபடியும் நடந்து திருப்பி வந்து அந்த அதே இடத்துல கண்ணு தெரியாததுனால அதே இடத்துல திகச்சு போய் நின்ன அந்த தாத்தாவையும் நடக்கவே முடியாத அந்த பாட்டியும் கையை பிடிச்சிட்டு மெதுவாக நடந்து போய் அந்த வெற்றி கோட்டை தொட்ட உடனேயும் சுற்றி இருக்கிறவங்களாம் பயங்கர ஆரவாரத்தோட ஏய் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுறாங்க. இது இவனுக்கு புரியவே இல்லை. நம்ம எல்லா டைமும் வெற்றி பெறும் போது நம்மளை பாராட்டினவங்க இந்த மாதிரி இருக்கும்போது ஏன் நம்மளை பாராட்டலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாத்தாட்ட கேட்கும் போது தான் சொல்கிறோம், தம்பி நம்ம யாரு கூட ஓடுறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். நம்ம ஜெயிச்சிட்டோம் ஜெயிக்கலை இதை மட்டுமே தான் நம்ம வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் நம்ம யாரு கூட போட்டி போடுறோம், யாரை முந்திட்டு முன்னாடி போகிறோம், நம்ம எப்பவுமே நம்ம தான் முன்னாடி, நம்ம தான் ஜெயிக்கணும், நம்ம தான் எல்லாத்துலேயும் முன்னாடி நிற்கணும் அப்படிங்கிறத மட்டுமே நம்ம மனசில் வைக்கிறோம். ஆனால் நம்ம தோக்கடிக்கிறது யாரை, நம்ம யாரை ஜெயிக்கிறோம், இது ஜெயிக்கிறதுங்கிறது உண்மையான வெற்றிங்கிறது என்னது, இது எதுவுமே நம்ம வாழ்க்கையில் உணர்றதே இல்லை. அதனால நம்ம கூட ஓடி வர்றவங்க நமக்கு தகுதியானவங்க தானா அப்படின்னு பார்த்துட்டு அவங்க கூட போட்டி போடணும். ஒருவேளை அவங்க ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இருந்தாலோ அவங்க வந்து நம்ம கூட போட்டி போட தகுதியே இல்லை, ஆனால் நமக்கு அன்பிற்கினியவங்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க கைகளை பிடிச்சு நம்ம முன்னாடி ஓடி வெற்றி கோட்டை தொடுறது தான் நம்ம வாழ்க்கையில் நமக்கு உண்மையான வெற்றியை தரும் அப்படின்னு அந்த தாத்தா சொன்னார். அப்போ தான் அவனுக்கு ஏதோ ஒரு விஷயம் வாழ்க்கையை பற்றிய ஒரு புரிதலை கொண்டு வந்துச்சு. இது ஒரு சின்ன உதாரணத்துக்கு தான் இந்த கதை. நம்ம வாழ்க்கையில் இப்போ ஒரு ஓட்டு போட்டியில் ஓடி ஜெயிக்கிறது விஷயம் கிடையாது. ஆனால் நம்ம நிறையா நேரம் நம்ம கூட இருக்கிறவங்கள தோக்கடிச்சிட்டோம் அப்படிங்கிற பெருமிதத்தில், நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற தலக்கணத்தில் எவ்வளவோ வாழ்ந்தாலும் ஒரு வெறுமை நம்மளை சுற்றி இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எவ்வளோதான் ஜெயிச்ச ஒரு உணர்வு இருந்தாலும் நம்ம ஏதோ இடத்துல எதையோ இழந்துட்டோமோன்னு தோணும். இந்த மாதிரியெல்லாம் தோணுச்சுன்னா நீங்கள் யோசிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், விட்டு கொடுக்க மறந்துட்டோம், நம்ம யாரையோ தள்ளி விட்டுருக்கோம், யாரையோ புறக்கணிச்சிருக்கோம், யாரோட வெற்றியவோ தட்டி பறிச்சிருக்கோம். நம்ம வெற்றி கோடை தொடுறது முக்கியம் இல்லை, நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள, நம்மளை சார்ந்தவங்களை நேசித்து உண்மையான அன்போட வாழ்க்கையின் வெற்றியை, உயரத்தை அடையிறது தான் முக்கியம். Thank you.